seeman வந்து எப்ப வந்து நான் வந்து சில வார்த்தைகளை பேச முடியாது தம்பி, சொன்னா அவர் மாப்பிள்ளை மனசு கஷ்டப்படும்.
இல்லங்க, அவர் என்ன கேக்குறாங்கன்னா, ஆளுங்கட்சி முதலமைச்சரா இருந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணலாம்ல, ஒரு காவல்துறை கிட்ட சொல்லலாம்.
அதெல்லாம் கண்ட்ரோல் என்ன?
அவதான் வானான்னு போயிட்டாங்கல்ல.
ஏமா ஒரு அந்த பிள்ளை வந்து யூடியூப்ல போடுறதுன்னா முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் போடுதா? அது அங்க இருந்து பேசுது. இந்த இப்ப அழுதுட்டு என்ன பார்த்து சொல்றாரு, அவர் தான் சொல்லிட்டார்லப்பா, நான் ஒன்னும் குண்டு கத்தா கூட்டிக்கிட்டு சோளக்காட்டுல கூட்டிட்டு போய் அந்த பிள்ளை கற்பழிக்கலன்னு அவரே பிரஸ்லயே ஓப்பனா சொல்லிட்டாரு.
விட்டுறாத. ஆமா,
சரி,
அப்புறம் என்னத்துக்கு அதை போய் திரும்ப திரும்ப இந்த அசிங்கத்தை கேட்டுக்கிட்டே இருக்க?
அதுதானே கேக்குறாங்க. சோழக்காரன் எப்படி நீங்க சொல்லலாம்?
பெரியார் குறித்து பேசுறதுனால்தான் சீமானுக்கு இந்த நெருக்கடி வந்து திமுக அரசு கொடுக்குது.
ஆமா.
அதுக்கு ஆதாரமா பெரியார் இயக்கத்தை சார்ந்த அந்த அந்த இயக்கம் வந்து இன்னைக்கு ஒரு போஸ்டர் வந்து சென்னை முழுக்க ஒட்டியிருக்காங்க.
இங்க பாரு.
பாலியல் குற்றவாளி சீமானை உடனடியாக திமுக அரசு கைது செய்ய வேண்டும்.
ஆமா, செய்யத்தான் செய்வான். நீ எங்க பெரியாரை பத்தி எங்க தலைவரை பத்தி நீ வாய்க்கு வராத வார்த்தையை பேசுனீன்னாக்க பெரியாரை பத்தி புகழ்ந்து பேசுனது நீயே, பெரியாரை பத்தி இகழ்ந்து பேசுனாக்கா விட்டு வைப்போமா?
இல்ல அவரு
நாங்க ஒருத்தர் நொண்ணாமலைன்னு ஒருத்தன் உட்காந்துருக்கான், என்கிட்ட எல்லா ரெக்கார்டு இருக்கு, நான் கொடுக்குறேன். நான் அவன் எங்க கொடுத்தான்? அவன் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சமாச்சாரம் யார் சாருங்கிறதுக்கு என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, நான் அதை கொடுத்தானா?
அவர்தான் வச்சிருக்காரு வச்சிருக்காரு வச்சிருக்காரு. ஆமா ஆமா
எல்லாம் ஃப்ராடுக்கார பசங்க. அச்சு ராஜா வந்து இன்னைக்கு பேசியிருக்கான் seeman செஞ்சது சரிதான் அப்படின்னு.
சரி
அவன் ஒரு புறம்போக்கு, அவன் சொல்றான் எரியிற வீட்டுல புடுங்கினது ஆதாயின மாதிரி இன்னைக்கு சீமானை எல்லா பயிலும் திட்டுவான், சீமானை எல்லா பேரும் சில பேர் நல்லவருங்கிற மாதிரி பேசுவான்.
சரி
இவங்க எல்லாம் ஆதாயத்துக்காக பேசுற பயிலுங்க, எதையும் நம்பாத.
ம்
விசிகால இருக்க திருமாவளவன் இந்த இவன்ட்ட திரிசாட்ட டிவிக்கே போயிடுவாரு, டிவிக்கே போறாருன்னு சொல்லி பேசுறாங்களா இல்லையா?
சரி சரி
ஆகையினாலதான் அந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கானே, அவன் இங்கதான் இருந்தான், இங்க
சரி ம்.
ஆமா.
இருந்து அங்க போயிட்டான். அவன் போனதுக்கு பின்னாடி இவரை கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடுறான், பிரஸ் மீட் போடுறான்.
பேஸ்புக்க தட்டினா வருதுண்ண, யூடியூப்ல வருதுண்ண.
சும்மா பேஸ்புக்ல அவர் பேசுறாரா?
அவர் பேசுறாருன்னா அவர் பேசுனது வருது.
சும்மா அவர் பேசுனாரு நீ
திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் தான் எங்க மேல இந்த வன்மத்தை திணிக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. கூட்டணியிலே இல்லாத அதிமுகவின் செல்லூர் ராஜு அவர்களும் வந்து பேசியிருக்காரு, seeman பேசியது கண்டிக்கத்தக்கது, seeman வந்து பெண்கள் குறித்து இவ்வளவு இழிவா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
வெண்ணி கண்ணாடி டம்ளர் இருக்கும்.
இதை நீங்க எப்படி எடுத்துக்க போறீங்க? திமுக மட்டும்தான் கண்டிக்குதா என்ன?
15 வருஷமா அந்த அம்மா அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கு.
சரி.
நாங்க என்ன நினைக்கிறோம், இவர் ஒரு கட்சி தலைவரா இருக்காரு, இவ்வளோ ஒரு மூன்றாவது ஒரு பெரிய கட்சியா இருக்கு தமிழ்நாட்டுல.
ம். இல்ல அது முகம் சுளிக்கும் பதமா பேசலாமா?
ஆமா ஆமா, அவங்களும் பேசக்கூடாது இல்ல. அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து நிக்கிறது, ஒரு வீடியோ அனுப்புறது, அசிங்கமான வார்த்தைகளை பிரயோகம் பண்றது, நான் அபார்ஷன் பண்ணிட்டேங்கிறது, குழந்தை, இந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது அந்த மன உளைச்சல் வருது இல்ல.
ம் ம் சரி. ம்
ஒரு மனிதனுக்கு பொறுமைங்கிறது ஒரு அளவு தான் தம்பி இருக்கும்.
ம்
ஒரு தடவை நீங்க பேசும்போது சார் எடுத்துங்கன்னு சொல்லுவேன், ரெண்டாயிரப்பா நிப்பாட்டுப்பா, மூணாவது தடவை ஏப்பா வேலை இல்லையா உனக்கு, நாலாவது தடவை ஏ வாய மூடுறா, அப்படிதான் வரும். அந்த கோபம் தான் அது.
ம்
அவரும் ஒரு மனைவி இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்கு, அந்த பிள்ளை படிக்குது, 4 பேருக்கு ஒரு நல்ல மனிதனா இருக்காரு.
சரி.
ஒருத்தர் அவதூறு பரப்பிட்டு அசிங்கமா இருக்கும் இல்லையா?
என்னதான் அவர் வெளியில பேசினா கூட நைட்ல படுத்து யோசிச்சு பார்த்தா அசிங்கமா இருக்கும் இல்லையா? நம்மளை இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்களே, 4 பேருக்கு முன்ன அவமானப்படுத்துறாங்களே, இவ்வளவு மீடியாவுல போடுறாங்களே, எதுக்கு இந்த மாதிரி பணத்துக்காக செய்துப்பா?
ம்.
இல்ல வந்து இவர் விட்டுட்டாரு, என்னோட வாழ்க்கை போச்சுன்னு ஒரு முறையாச்சும் சொல்லியிருக்கான்.
ம். ம்.
என்னோட வாழ்வை இழந்துட்டேன், என்னோட வாழ்க்கை போயிருச்சு, சீமானால என்னோட வாழ்க்கை போச்சு சொல்லியிருக்காங்களா? இல்ல.
புரியுது.
அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ பேரை கல்யாணம் பண்ணிட்டாங்க அந்த அம்மா.
ம்.
4 பேரை 5 பேரை கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம்.
கல்யாணம் பண்ணி இவரை விட்டுட்டு போய் தானே இன்னொருத்தர் கல்யாணம் பண்றாங்க.
சரி.
இவர் கூட தொடர்பு இருந்தா எப்படி இன்னொருத்தர் திருமணம் பண்ண முடியும்? இவர் வேணான்னு விட்டுட்டு தான் இன்னொருத்தர் திருமணம் பண்றாங்க, அவர் வேணான்னு இன்னொருத்தர் திருமணம் பண்றாங்க, அவர் வேணான்னு இன்னொருத்தர் திருமணம் பண்றாங்க.
ம்.
இப்ப இதெல்லாம் ஃபெயில் ஆனோன்னா திருப்பி மீண்டும் முதல்ல வருவாங்களா?
ம்.
அது எப்படி ஏத்துக்க முடியும்? நியாயம் என்ன ஒண்ணு இருக்குல்ல. அப்ப என்ன சொல்லுவோம்? நீ தான் போயிட்டு இல்ல, உனக்கு வேணாம், இவன் வேணான்ட்டு இன்னொரு புருஷன்ட்ட போயிட்ட.
ம்.
நம்ம வீட்லயே ஒரு பிள்ளைங்க பண்ணோம்னு கேட்போம், உனக்கு தான் வேணான்னு இன்னொரு புருஷன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன், அவன் தான் உன்னை வாடான்னு சொல்லிட்டான், நீ ஏடி திருப்பி இங்க வர்ற? கேட்போமா இல்லையா?
ம்.
விஜயலட்சுமிக்காக இல்ல, பொதுவான ஒரு வாதமா இல்லையா? அதை தான் நாங்க கேட்கிறோம். உனக்கு முடிஞ்சு போச்சு, சும்மா வந்து எனக்கு பணம் இல்லை, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வாழ்வாதாரம் இல்லை, இதையே சொல்லி சொல்லி அவமானப்படுத்தும் பொழுது மற்ற கட்சிகளும் அவங்கள வந்து ஏதோ சப்போர்ட் பண்ற மாதிரி எங்களுக்கு தோணுதுப்பா.
ம். புரியுது, புரியுது. ம். ம்.
சரி, இப்ப என்ன வந்து கேக்குதா, ஒன்ன கேக்குதா, விஜய் கேக்குதா, யாரை கேக்குது?
ம்.
தொடர்பு இருக்க போய் தானே கேக்குது. தொடர்பு இல்லைன்னா எல்லாத்தையும் போய் கேக்குதா?
அண்ணா அப்படி இல்லைண்ணா, இப்போ ஸ்டாலின் ஒரு
சரி.
இங்க பாரு,
இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு தூண்டுதல் இருக்குன்றாங்கல்ல.
முதலமைச்சரா இருக்காருண்ணா, ஒரு தூண்டுதல் இருக்குல்ல.
சும்மா இந்த வெட்டி வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது.
அப்புறம் சப்போர்ட் இல்லைன்னா அந்த கர்நாடகாவில் இங்க வருமா தமிழ்நாட்டுக்கு?
ம்.
சும்மா சப்போர்ட் இல்லைன்னா நான் அதெல்லாம் நாங்கள் திமுக, நான் இப்பயும் சொல்கிறேன், என்ன கூட தான் சொன்னேன், காமாட்சி நாயுடு தான் அந்த பிள்ளையை சப்போர்ட் பண்ணி வைக்கிறாருன்னு.
ம் இல்ல இல்ல, உங்களெல்லாம் யாரும் சொல்லல,
நாங்கள் வந்து இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் பெண்களை வைத்து தொழில் செய்யக்கூடிய ஆட்கள் நாங்கள் இல்லை.
ம். சரி.
உங்களை யாரும் அப்படி சொல்லலையே.
அரசியலாக தான் சந்திப்போமே தவிர அரசியலை விட்டுட்டு நாங்கள் இந்த மாதிரி பெண் விஷயத்தில் தலையிட மாட்டோம்.
ம்.
இப்போவும் நான் சொல்கிறேன், நான் சொல்கிறத எங்கள் கட்சி சொல்கிறதா எடுத்துக்கோ. சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்கு, அந்த பிள்ளையை பேசி நீங்கள் செட்டில் பண்ணிட்டா எங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி முடியும்.
என்ன செட்டில்மெண்ட் பண்ணணும் தெரியல.
ம். இல்ல, இது குறித்து பேசுவதற்கு திமுகவில் ஒருத்தருக்கும் தகுதி இல்லைன்னு seeman சரமாரியா கேள்வி கேட்டிருக்காரு.
அவருக்கு இங்க பாரு, seeman வந்து எப்போ வந்து நான் வந்து சில வார்த்தைகளை பேச முடியாது தம்பி, தயவு செஞ்சு இந்த விட்டுட்டு வேற.
யாரை குறிப்பிட்டு சொல்றாரு seeman? சரி.
இப்போ நான் சொன்னால் அவர் மாப்பிள்ளை மனசு கஷ்டப்படும்.
இல்லைங்க, அவர் என்ன கேக்குறாருன்னா, இந்த ஆளுங்கட்சி முதலமைச்சரா இருந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணலாம்ல, ஒரு காவல்துறை கிட்ட சொல்லலாம், அவங்க தான் வானான்ட்டு போயிட்டாங்கல்ல.
அதெல்லாம் கண்ட்ரோல் என்ன ஏமா, ஒரு அந்த பிள்ளை வந்து யூடியூப்ல போடுறதுன்னா முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் போடுதா? அது அங்கேருந்து பேசுது. இந்த இப்போ அழுதுட்டு என்னை பார்த்து சொல்றாரு, என்னை பார்த்து பிரார்த்தனை சொல்றாருன்னு கண்ணீர் விட்டு அழுறா.
இல்ல, அவர் சொல்றாரு அதிமுக ஆட்சியில இருக்கிறப்போ இந்த தொல்லை எனக்கு வரல, திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பதான் இந்த வழக்கும் விஜயலட்சுமியும் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாருல்ல.
ஆமா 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 ஆமா.
ஆமா, ஏன்னா நாங்க தான் அதுக்கு மாமன் மச்சான் இல்லை அண்ணன் தம்பி.
ம்.
அந்த பிள்ளைய கூப்பிட்டு நாங்க பேச வைக்கிறோம். டேய், ஏன்டா நீங்க அப்ப எல்லாம் நீங்க வந்து காசு பணத்தை கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டே இருந்தீங்க ஜெயலலிதா காலத்துல.
சரி.
இப்ப காசு பணம் கொடுக்கலன்ன உடனே அது வெளியில வருது.
ம்.
கண்ணு ஒரு விஷயம் பண்ணிக்கோ, கோழி குப்பையை கலர்னா என்ன வரும்? குப்பை தான் வரும்.
இந்த வழக்கு மக்கள் மத்தியில் சீமானுக்கு செல்வாக்கை கெடுத்திருக்கிறதா? 26இல் seeman சரக்குவாரா என்ற கேள்வி இயல்பாக எழுது.
இல்லை இல்லை சிறக்க மாட்டார். இது ஒரு பொய் வழக்குன்னு தெரியும் தம்பி.
ம்.
அதை எல்லாருக்குமே விவரம் புரியும்ல.
ம்.
இப்போ பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, யாருமே வந்து உலகத்துல தவறு செய்யாதவங்க யாருமே கிடையாது.
சரி.
அந்த தவறை திருத்திக்காதவங்களும் யாரும் கிடையாது.
ம்.
ஒரு வயசு அதில் இதை பண்ணியிருக்கலாம், தவறு கூட பண்ணியிருக்கலாம், நம்ம பார்க்கல, கண்ணால் எதையும் பார்க்கல.
ம்.
அது முடிஞ்சு போன கதை. இப்போ அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு, அந்த அம்மா வேற கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்க வேற லைஃப்ல போயிட்டாங்க, இவர் வேற லைஃப்ல போயிட்டாரு. இப்போ என்னன்னா இவங்க ஒரு அரசியல்ல இவர் வளர்ந்துகிட்டு இருக்காரு.
ம்.
வளரும் பொழுது ஒருத்தவங்க மீண்டும் வந்து அடிக்கும் பொழுதுதான் அப்ப என்ன சந்தேகம் வந்தா, இது வந்து யார் ஏதோ ஒரு கட்சியோட சூழ்ச்சியோ, நான் வளரக்கூடாதுன்னு தலையில தட்டுறாங்க.
ம். இல்ல, மக்கள் எப்படி பாக்குறாங்க இது? இயல்பா மக்கள் எப்படி பாக்குறாங்க?
மக்கள் ஒன்றும் நினைக்கல. என்ன எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு பொம்பளை வச்சுக்கிட்டு ஒரே பிரச்சனை பண்ணிட்டு கிடக்குறாங்க. யார் அந்த பொம்பளை, என்னத்துக்கு அவர் பாட்டுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அவர் மண்ணுக்கும் மலைக்கும் எல்லாத்துக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு, அரசியல் பண்ணிட்டு இருக்கவர்கிட்ட போய் ஒரு அவர் அசிங்கப்படுத்தணும்னு செய்யறாங்க.
சரி.
அவருக்கு 4 பேர் இந்த காவல்துறையும் உதவியா இருக்கு, இந்த காவல்துறைக்கு அரசாங்கமும் உதவியா இருக்கு, அப்படிதான் பேசுறாங்க மக்கள்.
ம். ம். புரியுது புரியுது புரியுது.
அப்படித்தானே பேசுவாங்க. இப்போ எனக்கே ஒரு பிரச்சனைன்னா சொல்லுவாங்க, என்ன உங்க கட்சியில இருந்து இப்படிலாம் பண்றீங்க நீங்க, அப்ப பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பேசுவாங்க.
ம். ம்.
அவர் மேல எந்த தவறும் கிடையாது, அதனால அவருக்கு எந்த சறுக்கலும் கிடையாது.
ம்.
இதெல்லாம் வந்து வாழ்க்கையில நடக்காதது. அவர் வந்து வானத்திலேருந்து குதிச்சு வந்தவங்க கிடையாது, இவங்களும் அண்ணனும் குதிச்சு வரல.
புரியுது.
தவறுகள் நடக்கலாம், அந்த தவறை திருத்திக்கிறவன் தான் மனிதன்.
ம். புரியுது.
அது திருத்திக்கிட்டாரு, விட்டுறணும் அத.
அவர் தான் சொல்லிட்டார்லப்பா, நான் ஒன்னும் குண்டு கத்தா கூட்டிக்கிட்டு சோளக்காட்டுல கூட்டிட்டு போய் அந்த பிள்ளை கற்பழிக்கலைன்னு அவரே ப்ரெஸ்லயே ஓப்பனா சொல்லிட்டாரு.
ஆமா,
சரி
அப்புறம் என்னத்துக்கு அதை போய் திரும்ப திரும்ப இந்த அசிங்கத்தை கேட்டுக்கிட்டே இருக்க?
அதுதானே கேக்குறாங்க.
சரி.
சோழக்காரன் எப்படி நீங்க சொல்லலாம்?
பெரியார் குறித்து பேசுறதுனால்தான் சீமானுக்கு இந்த நெருக்கடி வந்து திமுக அரசு கொடுக்குது.
ஆமா.
அதுக்கு ஆதாரமா பெரியார் இயக்கத்தை சார்ந்த அந்த அந்த இயக்கம் வந்து இன்னைக்கு ஒரு போஸ்டர் வந்து சென்னை
ஆ ஆ
இங்க பாரு.
முழுக்க ஒட்டியிருக்காங்க. பாலியல் குற்றவாளி சீமானை உடனடியாக திமுக அரசு கைது செய்ய வேண்டும்.
ஆமா, செய்யத்தான் செய்வான். நீ எங்க பெரியாரை பத்தி எங்க தலைவரை பத்தி நீ வாய்க்கு வராத வார்த்தையை பேசுனேன்னாக்க, பெரியாரை பத்தி புகழ்ந்து பேசுனது நீயே, பெரியாரை பத்தி இகழ்ந்து பேசுனாக்க விட்டு
ஆ
இல்ல, அவதூறா பேசினாரா?
வைப்போமா?
அவதூறா பேசல, அவர் பேசினது தானே பேசினாரு.
அவதூறா தான் பேசினாரு. அவர் பேசினாருன்னு ரிப்போர்ட் நான் தான் நிரூபிக்கிறேன்னார்ல, என்னத்தை நிரூபிச்சாரு? நான் அங்க ஒருத்தர் நொண்ணாமலைன்னு ஒருத்தன் உட்காந்துருக்கான், என்கிட்ட எல்லா ரெக்கார்டு இருக்கு, நான் கொடுக்குறேன். நான் அவன் எங்க கொடுத்தான்? அவன் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சமாச்சாரம் யார் சாருங்கிறதுக்கு என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, நான் அதை கொடுத்தானா?
அவர்தான் வச்சிருக்காரு வச்சிருக்காரு வச்சிருக்காரு. ஆமா ஆமா.
எல்லாம் ஃப்ராடுக்கார பசங்க. அதாவது நான் என்ன சொல்றேன், இவரை ஏற்றி விட்டு இந்த ராஜா எச் ராஜான்னா எச் ராஜா வந்து இன்னைக்கு பேசியிருக்கான் seeman செஞ்சது சரிதான் அப்படின்னு.
அதான் சார் தான் தெரியுமாங்க எல்லாருக்கும்.
சரி
அவன் ஒரு புறம்போக்கு, அவன் சொல்றான். இதெல்லாம் வந்து கண்ணு இங்க பாரு கண்ணு, எரியிற வீட்டுல புடுங்கினது ஆதாயின மாதிரி இன்னைக்கு சீமானை எல்லா பயிலும் திட்டுவான், சீமானை எல்லா பேரும் சில பேர் நல்லவருங்கிற மாதிரி பேசுவான்.
சரி.
இவங்க எல்லாம் ஆதாயத்துக்காக பேசுற பயிலுங்க, எதையும் நம்பாத.
ம். ம்.
அவர் மனசாட்சிக்கு மாப்பிள்ளைக்கு தெரியும், அவர் என்ன செய்யணுமோ அதை செய்வார், தேவையில்லாம இருந்தான்.
திராவிட பெரியார் கழகத்தை சார்ந்தவங்க வந்து சென்னை முழுக்க சோரட்டி ஒட்டியிருக்காங்க. அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? நாம் தமிழர் கட்சி சார்பாக.
அவங்களுக்கு வேற வருமானம் இல்லை, யாராச்சும் 5 10 கொடுத்தா அதுக்காக செய்வாங்க.
ம்.
இவங்க வந்து பெரியாரை வந்து தூக்கி பிடிக்கிறேன்றாங்க.
ம்.
அண்ணன் seeman வந்து பெரியார் பேசியதைத்தான் பேசினார், பெரியார் சொன்னதை சொன்னார், அவர் எழுதியதை எடுத்து காட்டினார்.
ம். ம்.
அவர் சொல்லாதது தப்பா எதுவும் சொல்லல.
ம். ம்.
பெரியாரை தனிப்பட்ட முறையில் எதையும் நாங்க வந்து அவதூறா பேசல.
ம்.
அவர் பேசியதை தானே பேசினாரு, அது எப்படி தவறுன்னு உங்க சொல்ல முடியும்?
ம். புரியுது.
தாலியை அறுத்து போட்டு வாழுங்கன்னாரு, கர்ப்பப்பை வெட்டிட்டு வாழுங்கன்னாரு, லிவ் டுகெதர்னு சொன்னாரு, அது என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
இதெல்லாம் சொன்னவர் யாருக்கிட்ட வேணா நீ போகலாம், அம்மாவா தங்கச்சி எல்லாம் பார்க்காத உடல ஒரு பண்ணுனாரு. இதெல்லாம் சொன்னதை வந்து ஆதாரப்பூர்வமா
ம்.
ஏமா
ஃபேஸ்புக்கை தட்டினா வருதுண்ணே, யூடியூப்ல வருதுண்ணே, அவர் பேசுறாருண்ணே, அவர் பேசினது வருது, ரவுண்ட் போட்டு நீங்க பாருங்கண்ணா, பாருங்க போய், அதாவது வருது, பார்த்துட்டு தானே பேசுறோம், எல்லாரும் பேசுறாங்க.
சும்மா பேஸ்புக் அவர் பேசுறாரா? சும்மா நீ அவர் பேசுனாரு நீ சும்மா எங்களுக்கு தெரியாம வந்துருது சும்மா. அட ஏமா நீங்க ஆமா
சரிங்க ஐயா.
சரி, இவர்கள் வந்து இன்னைக்கு இவர்களுக்கு ஒரு இன்னைக்கு யாராச்சும் காசு கொடுப்பாங்க.
சரி.
அவர்கள்லாம் வந்து ஒரு ஒட்டுண்ணிகள் மாதிரி, அவர்கள் கட்சியோ கொள்கையோ எதுவும் கிடையாது.
ம்.
ஒரு 10 பேர் அந்த ஒரு பதாகையை தூக்கிக்கிட்டு யாராச்சும் ஒரு 50 ரூபா, ஒரு 500 ரூபா, 1000 ரூபா கொடுத்தாக்கா அதுக்காக சீமானை சிறுமைப்படுத்தணும்.
ம். புரியுது, புரியுது. ம். புரியுது.
ஏன்னா 2026 எலெக்ஷன் வருது, seeman வளர்ந்துக்கிட்டு இருக்காரு, நல்லா ஓட்டு நிறைய வாங்கிட்டாங்க.
ம். ம்.
ஈரோட்லேயே பார்த்தீங்கன்னா அதிக வாக்குகள் வாங்கிட்டாங்க.
ம்.
இப்போ எங்கே 2026 விட்டா ரொம்ப டஃப்பாயிடுவாரு, நம்மளுக்கு நேருக்கு நேராக நின்றுடுவாருன்னா ஒரு பயம்.
ம். ம்.
அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் வந்து காசை கொடுத்து எதிரியை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் நாங்க நினைக்கிறோம்.
புரியுது, புரியுது. முதல்வர் பிறந்த நாள் வந்தது. பிறந்த நாள்ல முதல்வரை பெருமைப்படுத்தி பேசாம எதிர்கட்சிகளை இழிவா பேசுறாங்க. எதிர்கட்சிகள் மேல இருக்கிற பயத்தை காட்டுதா?
ஏண்டா அரசியல் பேசுனாங்களா இல்லை அவியல் பேசுனாங்களா?
ம்.
கல்யாண வீட்டில் பொண்ணு மாமலுக்கு கல்யாணம் பண்ணால் அங்கே கூட தான் அரசியல் பேசுகிறான்.
சரி.
அரசியல் எல்லா இடத்துலையும் பேசுங்க பாரு.
அது திமுக மட்டும்தான் பேசும்.
பார்பர் ஷாப்பில் போனாலும் பார்பர் ஷாப்லேயும் அரசியல் இருக்கும்,
ஆமா ஆமா,
ம்.
பியூட்டி பார்லர் போனாலும் அரசியல் இருக்கும், வீட்டில் போனாலும் இருக்கும், டீ
டீ கடைக்கு.
ம்.
கடையில் இருக்கும். எல்லா அரசியல் இல்லாத இடமே இல்லை. சரியா?
சரி.
இந்த டிபேட்டு இப்போ நீ என்ன எடுக்கிற? அரசியல் தானே எடுக்கிற.
ம்.
அதனால எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கு. அதனால அவர் அங்கே பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன அதுக்கு நன்றி சொல்லி அவர் பேசுறாரு.
ம். ம்.
இது எதிர்கட்சியில வந்து ஏப்பா நாங்கள் அரசியல் பண்ணோம், நாங்கள் என்ன வேற எதுவும் பண்றோமா? நாங்கள் எதிர்கட்சியை அடிச்சு தானே பேச முடியும்.
ம்.
நாங்கள் வளரணும்னா எதிர்கட்சி அடிக்கணும், நீங்க வளரணும்னா எங்களை அடிக்கணும்.
அண்ணா, இது அது தம்பி கேட்கறது உங்களுக்கு புரியுதா?
இது அரசியல், இதுதான் அரசியல்,
தம்பி கேட்கறது உங்களுக்கு புரியுதா?
ம்.
இதுதான் அரசியல்.
இல்ல அது சரிங்க ஐயா. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய கூட்டணிக்குள்ள எந்த விதமான விரிசலும் இல்ல. நாங்க கருத்தியலால ஒன்றுபட்ட கூட்டணி. எங்க கூட்டணியில கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனா வந்து எங்க கூட்டணியில விரிசல் இல்லைன்னு சொல்றாரு. கூட்டணிக்குள்ள விரிசல் இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது உங்களுக்கு?
பிசிகால இருக்க திருமாவளவன் இந்த இவன்ட்ட திரிசாட்ட
சரி.
டிவிகே போயிடுவாரு, டிவிகே போறாருன்னு சொல்லி பேசுறாங்களா இல்லையா?
சரி.
ஆகையினாலதான், அதுக்காக தான்.
அதை எடுத்து
சரியா? இது டிவிக்கே போயிடுவாரு அப்படிங்கிறதுல பேசுறாங்க. ஆதவ் அர்ஜுன் இங்க இருந்தவன் அங்க போயிட்டான். அந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கானே, அவன் இங்கதான் இருந்தான், இங்க
சரி. ம்.
ஆமா
இருந்து அங்க போயிட்டான். அவன் போனதுக்கு பின்னாடி இவரை கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடுறான், ப்ரெஸ் மீட் போடுறான். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறதுனால அவன்கிட்ட பணம் காசு நிறையா இருக்கு, பணத்தை இனத்தை கொடுத்து சரி கட்டி கூட்டிட்டு போயிடுவான்னு நினைக்கிறாங்க.
சரி.
அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமா இல்லையா? அதுக்கு தான் முற்றுப்புள்ளி.
இல்ல, திருமாவளவனே சொல்றாரு, என்கிட்ட 4 எம்எல்ஏ இருக்காங்க, 2 எம்பி இருக்காங்க, எங்களால தமிழ்நாட்டுல கொடி ஏத்த முடியலன்னு. கூட்டணி கட்சி தலைவர் கொடி ஏத்த முடியாம.
ஆமா
டேய் இங்க பாரு, கூட்டணியில இருந்தான்னா கூட்டணியில இல்லைன்னா அரசு புறம்போக்கு இடத்துலயோ அரசுக்கு சொந்தமான இடத்துலயோ கொடி ஏற்றக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருக்கு.
சரி,
கரெக்டு.
திமுக எங்க வேணா ஏத்தலாம்.
புரிஞ்சதா?
ஆமா, ஆளுங்கட்சியில ஒரு ஒட்டிக்கிட்டு இருந்தா என்ன வேணா பண்ணலாமா?
திமுக எங்கேயும் ஏத்தாது. திமுக அங்க பாரு, திமுக எங்க வேணாலும் ஏத்தாது.
ஆ ஆ
ம்.
யார் எங்கேயா சொல்லு.
தப்புதான் அது.
அதாவது ஏற்கனவே, அதாவது இந்த சட்டம் வடிவம் வர்றதுக்கு முன்னாடி கொடிக்கம்பங்கள் இருக்குதுல்ல,
ஆமா
ம்.
அந்த கொடிக்கம்பத்துல அதே அளவுக்கு உள்ள கொடிக்கம்பத்துல நீங்க கொடி ஏத்திக்கலாம்.
ஆமா,
சரி.
சரியா?
ம்.
அது திமுக கரெக்டா ஏத்தும் தெரியுமா?
புதிதா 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 வந்து நீ வந்து
ம்.
கரெக்டா நடைமுறைப்படுத்தும்.
அந்த இடத்துல வந்து நீ ஒரு கொடிக்கம்பத்தை மாத்தி அதில் ஒரு 4 அடி 5 அடி உயரம் போட்டு ஏற்ற இயலாது.
ம் ம்
ம்.
அதுதான் என்ன ஆச்சுன்னா, இவர் புதூர்ல, மதுரை புதூர்ல, கே புதூர்ல பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு கொடிக்கம்பம் 20 அடியில இருந்துச்சு. அந்த 20 அடி கொடிக்கம்பத்தை எடுத்துட்டு ஒரு 60 அடியில போல் ஒன்று போட்டு கொடி ஏத்துனாங்க. அது இவங்க வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து இது சட்டப்புற விரோதங்க, இங்கே நீங்கள் ஏற்றக்கூடாது, ஏற்கனவே என்ன அளவில் இருந்தோ அந்த அளவில் நீங்கள் ஏற்றிக்கிறதுல ஆட்சேபணம் இல்லை, மற்றபடி இது பண்ணாங்க நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அவர் என்ன நினைச்சாரு, திருமாவளவன்னா திமுக கூட நம்ம இருக்கிறோம், 100 அடி எத்தனாலும் கம்னு விட்டுருவாங்கன்னா அவர் போனாரு.
புரியுது.
அவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குல்ல, ஒரு லா இருக்குல்ல.
ம்.
நீ திமுக இருந்தா அது இங்கே ஒன்று ஏற்ற உடனே பிடுங்கி போட்டாங்க கொடி, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். புரியுதுமா.
ஆ
இங்க மயிலாடுதுறையில வந்து ஒரு 3.5 வயது குழந்தை வந்து கற்பழிக்கப்பட்டாங்கம்மா. அதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு, அந்த குழந்தை மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆ
தொடர்ந்து தமிழ்நாடு அரசினுடைய ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து குழந்தை மேல தப்பு, பெண்கள் மேல தப்புன்னு சொல்லிட்டு யாரு வந்து அனுபவிச்சாங்களோ அவங்க மேலேயே தவறை திருப்புறதுக்கான காரணம் என்னவாக நீங்க நினைக்கிறீங்க?
ஆ பெண்ணா பிறந்தது தப்புன்றாங்க, பெண்கள் வெளியிலேயே போகக்கூடாதுன்றாங்க, பெண்கள் வந்து காம பொருள் தானே சொல்றாங்க.
ம். சரி. சரி.
அப்ப பெண்களை கெடுத்தா அந்த குற்றவாளியை வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்ப இது வந்து குற்றவாளிகளை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா?
ம்.
எப்படி இருக்கு இது? 3.5 வயசு பிள்ளை என்ன பண்ணிச்சு? அம்மனா கூட அவங்க கூட சுத்தம் அந்த பிள்ளை குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்?
ம்.
ஒரு அயோக்கியா வந்து கெடுக்கிறான்னா அதுக்கு காரணம் என்னன்னா போதை, தலைக்கு மேல போதை, கஞ்சா புழங்குது தம்பி.
ம். இல்ல, மாவட்ட ஆட்சியரே சொல்லியிருக்காரு, அந்த குழந்தை வந்து அவர் மேல எச்ச துப்புச்சு, அதனால 2 பக்கமும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்ற மாதிரி பேசியிருக்காரு.
அப்படிதான் பேசுவாங்க இவங்க.
ம்.
வந்து எப்படின்னா ஒன் சைடாவே பேசுறாங்க, அதுதான் நம்மளுக்கு கோவம் வருது.
ம்.
கேட்குறாங்க, ஏன் உங்களுக்கு கோவமா பேசுறீங்க, ஏன் கோவமா பேசுறீங்கன்னு கேட்குறாங்க.
சரி.
இந்த மாதிரி ஒன் சைடா பேச கோவம் வருது. இதை கூட ஒரு சிந்திச்சு ஒரு என்ன சொல்லணும், அந்த குழந்தை என்ன பண்ண எச்சே துப்பி இருக்கட்டியா குழந்தை அதுக்கு என்ன தெரியும்?
ம்.
சின்ன பையன் என்ன பண்ணுவான், 5 வயசுல மேலே ஒண்ணு கூட்டுருவான்.
ம்.
அந்த பிள்ளைய அடிக்க முடியாது. நம்ம கொஞ்சிட்டு தான் போய் என்ன அப்படி பண்ற சொல்லி தள்ளிட்டு போவோம்.
சரி. ம்.
இல்லை கிள்ளி முத்தம் கொடுத்துட்டு போவோம்.
ம்.
ஒரு பொம்பளை பிள்ளை எச்சிட்டு இருந்தா குழந்தை, அது ஒரு பேத்தி, ஒரு பொண்ணு, ஒரு தங்கச்சியா நினைக்கணும்.
சரி. ம்.
இதையெல்லாம் வந்து குற்றம்னு சொன்னா அப்ப படிச்சவங்களுக்கு, சட்டம் தெரிந்தவர்கள் எப்படி வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பாங்க? பாலியல் நடக்கும் தான்.
ம். இவ்வளவு விவகாரம் இருக்கிறப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள்ல சொல்லியிருக்காரு, 200 சீட்டுகளுக்கு மேல நாங்க 26 தேர்தலை பெற்று தனிப்பெரும்பான்மையா வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு. ம்.
பெறுவாங்க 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 பெறுவாங்க. அவர் தெரியும்ல, ஏன்னா அவர் முதலமைச்சராக இருந்தாலும் தெரியும் யார் யார் ஜெயிப்பாங்க, எந்தெந்த இடத்துல எவ்வளோ ஓட்டுகள் இருக்கு, எவ்வளோ ஓட்டுகள் வாங்கலாம், எவ்வளோ ஓட்டுகளுக்கு கொடுக்கலாம், அந்த வரவு செலவு அவருக்கு தெரியும். அதனால சொல்லியிருக்காரு. அது கரெக்டு தான், அது தப்பு இல்லை.
புரியுதுங்க ஐயா. உங்களுடைய கடைசி கருத்து சொல்லிடுங்க ஐயா.
தம்பி, அந்த கலெக்டர் வந்து பேசின வார்த்தை மிக தவறு.
சரி.
அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
ம்.
ஆகையினால அரசு என்ன பண்ணிருச்சுன்னா அவரை உடனே அந்த இடத்த விட்டு இடமாற்றம் பண்ணியாச்சு.
இல்ல, இடமாற்றம் பண்றது தான் அதுக்கான சரியான தீர்வுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அந்த ஊர்ல பக்கத்து ஊர்ல போட்டிருப்பாங்க.
அந்த பாரு, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை அப்படி தான் பண்ண இயலும்.
ம்.
ம்.
அவரை ஒரு சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இப்போ எழுதியிருக்கோம். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணால் ஒன்றிய அரசு தான் பண்ணணும், உள்துறை தான் பண்ணணும்.
ம். சரி.
இப்போ உள்துறைக்கு நாங்கள் பெர்மிஷன் கேட்டு எழுதியிருக்கோம்.
ம். ம்.
அங்கேருந்து பெர்மிஷன் வந்துச்சுன்னா அவரை நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ம்.
இல்லைன்னா
எப்போ அந்த பர்மிஷன் வரும்னா?
எந்த நம்பிக்கையில 200க்கு 200 நாங்க வந்து பெறுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. 200 சீட்டு நான் பெறுவோம்னு.
அது எங்களுக்கு எங்கள் கட்சியினுடைய நம்பிக்கை.
அதெல்லாம் ஓட்டுக்கு 5000 10,000
இல்ல, மக்கள் மத்தியில ஒரு பெரும் அதிருப்தி இருக்குதா இல்லையா?
இங்கே பாருக்கண்ணு, மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கா இல்லை அதிகாரம் இருக்காங்கிறது எனக்கு தெரியாது.
அதெல்லாம் தேவையில்லை.
சரி.
எங்களுக்கு வந்து மக்கள் எங்களோட தான் பயணிக்கிறாங்க. இது
சரி.
ஆமா
திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மக்கள் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மக்களுக்கான ஆட்சி.
ஆமா ஆமா.
சரி.
மக்களுக்கான ஆட்சி, மக்கள் செய்யக்கூடியது, வாக்களிக்கக்கூடியது எங்களுக்கு தெரியும். நான் இதை வந்து எல்லாரும் பேசும்போதே நான் சொன்னேன், 39 தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கும்.
ம்.
ம்.
அப்படி ஜெயிக்க தவறுன்னா ஒரு டிபேட்டில் சொன்னேன், நியூஸ் ஜேர்ல என் கழுத்தை அறுத்து டேபிளில் வைக்கிறேன்னு சொன்னேன்.
ம்.
புரியுதா?
அதான்
ம்.
இப்பவும் சொல்கிறேன், மீண்டும் ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அமைக்கும். புரிஞ்சுக்கோ.
இல்லைன்னா கழுத்தறுத்து டேபிள் வச்சிருவீங்க.
கழுத்தா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். சீட்டுக்கள் 1 2 முன்ன பின்ன வரலாம், அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி. என்ன கொஞ்சம் கூட கொஞ்சம் அமௌண்ட் பெருசாகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆகையினால இது வந்து எங்களுக்கு வந்து இதை பற்றி எல்லாம் வந்து மக்களை பற்றி தான் நாங்கள் சிந்திக்கிறோம்,
5000ங்கிறது 10,000.
சரி.
மக்களுக்கு தான் நாங்கள் ஆட்சி பண்ணுறோம்.
ஆமா
சரி.
அதனால மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம். சரி.
மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் பாழாக்க விரும்பலை.
ஆமா.
ம்.
ஆகையினால இவ்வளோ பேசுகிற இவங்களுக்கு ஓசி, இங்கே பாருமா, ஓசி பஸ்ன்னு சொல்லாத, உரிமை பஸ், உரிமை.
ஓசி பஸ் விட்ருக்காங்க. பஸ் விட்ருக்கீங்க. அதான் ஒரு 1000 ரூபா மக்கள் தொகை தராங்க, 1000 ரூபாய் நான் வாங்குறது இல்லைண்ணே.
இப்போ நீங்கள் வாங்குறீங்களா இல்லையா? இந்த வாங்குறது இல்லையா?
நான் என்னோட கார்டு வெள்ளை கார்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஓஹோ, சரி சரி, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, பார்த்துக்குங்க.
நானும் ட்ரை பண்ணேன்.
ம்.
அப்போ ஒரு 1000 ரூபா வாங்கலாம் மாதம்னு பார்த்தேன்.
சரி.
வெள்ளைக்கார்டு விஐபி கார்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அது 20 வருஷம் ஆச்சு, எதுவுமே வாங்குறது இல்லை.
சரி.
அதனால தான் தெனாவட்டா பேசுகிறேன். நான் வாங்கினா நானும் கொஞ்சம் அப்படியே பொத்திக்கிட்டு இருப்பேன்.
சரி. ம்.
ஓசியில் நம்மளும் போகிறோமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
சரி. சரி.
சரி, சரியா தம்பி.
5 கிலோ அரிசி வாங்குறதில்ல, சர்க்கரை வாங்குறதில்ல.
ம்.
அதனால ஒன்றிய அரசுலேருந்து வந்த உடனே
ம்.
ஆமாம்
கண்டிப்பாக அவரை சஸ்பெண்ட் பண்ணுவோம், இல்லைன்னா ஒன்றிய இதுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்.
சரிங்க.
சரி, யார் அவரை?
அவ்வளோதான்.
சரி.
அதை நாங்கள் தவறுன்னு தான் நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணுறோம்.
சரி. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். விருந்தினர்களுக்கு நன்றி.
நன்றி.